அப்பா உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். கதையோட பேர் என்னென்னா பேராசை பெருநஷ்டம். அந்த கதையில் கந்தசாமி அவங்களோட மனைவி ரெண்டு பேரும் வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. வயசானதுனால ரெண்டு பேராலையும் வேலைக்கு போக முடியல. வேலைக்கு போகிறதுனால சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சுப்பா ரெண்டு பேருக்கும். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும், கடவுள்கிட்ட வந்து இனிமேல் எங்களால் வாழ முடியாது, நாங்கள் சாக போகிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு வேண்டுனாங்களாம். அப்போது இவங்க வேண்டினதை மனசு இறங்கி கடவுள் நேரில் வந்துட்டாராம். நேரில் வந்து நான் உங்களுக்கு ஒரு வாத்து தரேன், அந்த வாத்து வந்து டெய்லி ஒரு தங்க முட்டை விடும், அந்த தங்க முட்டையை எடுத்து விற்று நீங்கள் சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சிட்டாராம். அது ம அது போலவே அந்த அந்த வாத்து டெய்லி ஒரு தங்க முட்டை விடுதாம்ப்பா. அதை டெய்லி எடுத்து இவங்க ஒன்று ஒன்றா விற்று வந்து சாப்பிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்போது அந்த டைமில் அவங்க மனைவி அவங்களுடைய மனைவி வந்து ஒரு ஒரு வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்களாம். அந்த ஐடியா என்னென்னா, நம்ம ஒவ்வொரு முட்டையாக எடுத்து விற்று என்றைக்கு நம்ம பணக்காரனாக ஆகுறது, பேசாமல் அந்த வாத் அந்த வாத்து இருக்கு பாரு, இந்த தங்க முட்டை இடுற வாத்து, அந்த வாத்தோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற எல்லா தங்க முட்டையும் நம்ம ஒன்றா எடுத்து நம்ம பணக்காரனாக ஆயிடலாம் அப்படின்னு அவங்க அவங்க மனைவி சொல்கிறாங்களாம். அப்போ அதை கேட்ட அவங்க புருஷனும் ஆமாம் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வாத்தோட வயிற்றை கீச்சு பார்க்குறாங்களாம். ஆனால் அந்த வாத்து வயிற்றுக்குள்ளே முட்டை எதுவும் இல்லையாம். எல்லா வாத்துக்கும் இருக்கிற மாதிரி அந்த சதை எல்லாம் தான் இருக்காம். அதனால் ஏமாந்து போயிட்டாங்களாம். அவங்க ஏன்னா அந்த அந்த வாத்தை தான் அவங்க அறுத்துட்டாங்களே, அப்போ அந்த வாத்தும் இறந்து போச்சாம். அப்போது இனிமேல் அவங்க என்ன பண்ணுவாங்க சாப்பாட்டுக்கு, மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்களா? அப்போது இந்த கதையிலேருந்து உனக்கு என்ன தெரியுது? இருக்கிறத வச்சுட்டு தான் நம்ம வாழ கற்றுக்கணும். பேராசைப்பட்டோம்னா பெரு நஷ்டமாயிடும். சரியாப்பா? சரியாடி தங்கக்குட்டி. ஐயோ குட்டி சிரிக்குதுடா.